நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ரஞ்சித் முதல் மாரி செல்வராஜ் வரை திருமாவின் பின்னால் திரளுவதற்கான காரணங்கள் என்ன? இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்றைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். ஏன்னா தேர்தல் வேறு வருது. இந்த தேர்தல் நேரங்களில் அனைத்து மக்களால் அறியப்படுகின்ற ஒரு நபர் தனக்கு பிடித்த தலைவர் இவர் தான் அப்படின்ற மாதிரி மையப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னா அது என்ன விதமான தாக்கங்கள் இந்த தேர்தலை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருந்த போதிலும் கூட pa ranjith அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும் ஒரு புகழுடைய உச்சம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளியிருக்காங்க thirumavalavan அவர்களை. ஸோ முனைவர் தொல் thirumavalavan அவர்களை pa ranjith அவர்களும் அதே மாதிரி மாரி செல்வராஜ் அவர்களும் புகழ்வதற்கான காரணங்கள் என்ன? அதே மாதிரி மாரி செல்வராஜ் அவர்கள், pa ranjith அவர்கள், அதே மாதிரி முனைவர் தொல் thirumavalavan அவர்கள், இவங்க மூணு பேர்த்தையுமே எந்த ஒரு சித்தாந்தம், எந்த ஒரு மையத்தை இணைக்குது, இந்த ஒரு விஷயத்தையும் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக pa ranjith அவர்களும் அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களுமே ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒன்றா வந்து போயிருக்காங்க. அங்கே pa ranjith அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன் வச்சிருக்காரு. அதாவது நான் பார்த்து வியந்த ஒரு மிகப்பெரிய தலைவரை யாருன்னு பார்த்தோம்னா அது பூவையார் தான். பூவை மூர்த்தி அவர்கள் தான் நான் பார்த்து வியந்த மிகப்பெரிய தலைவர். எப்போ பார்த்தாலுமே மக்கள் மக்கள்னு கிடப்பார், 24 மணி நேரமே மக்கள் மக்கள் கிடப்பாரு. அவருக்கு பின்பாக நான் பார்த்து வியந்த ஒரு மிகப்பெரிய தலைவர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு புகழாரம் சூட்டியிருக்கார். அதாவது பூவையாருக்கு பின்பாக, பூவை மூர்த்தி அவர்களுக்கு பின்பாக அந்த கட்சி இல்லாமல் போச்சா அப்படின்னா இல்லை. இப்போ தற்பொழுது இந்த நொடி பொழுது வரைக்கும் கூட இயங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பூவையார் மேலே வந்து மிகப்பெரிய பற்று வைத்திருந்த pa ranjith அவர்கள் அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா அவருக்கு பின்பாக அந்த கட்சி இன்னமும் கூட சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இல்லாட்டி பூவை மூர்த்தியார் அவருடைய தம்பி ஜெகன்மூர்த்தி அவர்கள் இந்த கட்சியை பயங்கரமாக வழிநடத்தி கொண்டு போயிருக்காரு. அவருக்கு பின்பாக நான் பார்த்து வியந்த மிகப்பெரிய தலைவரே யாருன்னு பார்த்தோம்னா ஜெகன்மூர்த்தி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி புகழாரம் சூட்டி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணலை. யாரு? pa ranjith அவர்கள் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வைக்கல. பூவையாருக்கு பின்னாடி நான் பார்த்து வியந்த மிகப்பெரிய தலைவர் யாருன்னா அது thirumavalavan மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார் அப்படின்னா அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஐடியாலஜி இருக்குது. thirumavalavan அவருடைய ஐடியாலஜியும் அதே மாதிரி pa ranjith அவருடைய ஐடியாலஜியும் ஒரே வேவ்லென்த் இருப்பதின் விளைவாக மட்டும்தான் பூவையாருக்கு பின்னாடி நான் பார்த்து வியந்த மிகப்பெரிய தலைவர் thirumavalavan அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நேற்றைய தினத்தில் மாரி செல்வராஜ் அவர்களும் என்ன பண்ணியிருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளவந்திகை திருவிழா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கு வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் போயிருக்காரு, thirumavalavan அவர்களுமே போயிருக்காரு. அந்த இடத்துல மாரி செல்வராஜ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன் வைக்கிறார்.
என்னுடைய அறிவு தந்தையாக நான் பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அதாவது வயசுல மூத்தவர், அவரை பார்த்தா எனக்கு ஒரு தந்தை ஃபீல் வருது, இல்லாட்டி ஒரு அண்ணன் ஃபீல் வருது, இந்த மாதிரி 1000 வார்த்தைகள் சொல்லியிருக்கலாம். தன்னுடைய பாசத்தை பகிர்வதாக இருந்தால் 1000 உறவு முறைகள் வச்சு என்ன சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சீமான்னா பல மேடைகளில் வந்து வாய்க்கு வர உறவு முறைகள் எல்லாமே சொல்லுவாப்புல. அந்த மாதிரி என்ன விதமான உறவு முறைகள் வேணால் சொல்லியிருந்துக்கலாம் மாரி செல்வராஜ். ஆனால் என்னுடைய அறிவு தந்தையாக நான் அவரை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. மாரி செல்வராஜ் அவருடைய ஐடியாலஜியும் அதே மாதிரி முனைவர் தொல் thirumavalavan அவருடைய ஐடியாலஜியும் ஒரு வேவ் லென்த்தில் இருப்பதன் விளைவாகத்தான் அவர் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன் வைக்கிறார். ஸோ மாரி செல்வராஜ் அவருடைய ஐடியாலஜியும் pa ranjith அவருடைய ஐடியாலஜியும் முனைவர் தொல் thirumavalavan அவருடைய ஐடியாலஜியும் ஒன்று தான். அந்த ஒன்று என்ன, அந்த ஒரு மையப்புள்ளி, எந்த மையப்புள்ளி இவங்க மூணு பேருமே இணைகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுக்கு ஒரு சித்தாந்தங்கள் இருக்குது. அது என்ன சித்தாந்தம் அப்படின்னா, அதாவது மக்களே, பொதுவாகவே தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்ன? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பு என்ன? ஒன்றுமே கிடையாது. உனக்கு நான் சமமானவன், உனக்கு நிகராக என்னையும் பாரு, அவ்வளோதான் அவ்வளோதான். தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பே அவ்வளோதான். உனக்கு நிகராக என்னையும் பாருடா, உனக்கு நான் மேலானவன்னு அவன் சொல்ல வரல, உனக்கு நிகராக என்னையும் பாரு, அவ்வளோதான். தலித் மக்களுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்புமே அதுதான். நீங்கள் pa ranjith அவருடைய திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு நான் சமண்டா அப்படின்ற மாதிரி அந்த சமம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை நிறுவுவதற்காக தான் pa ranjith அவர்களும் திரைப்படம் வந்து எடுப்பாப்புல. பல இடங்களில் அந்த ஐடியாலஜி தான் அவர் தொடர்ச்சியாக நிறுவிக்கிட்டே இருக்கிறாரு. உனக்கு நான் சமண்டா, ஈக்குவாலிட்டி என்று சொல்லப்படுகின்ற சித்தாந்தம். மாரி செல்வராஜ் அவர்களை எடுத்துங்க, பரியேறும் பெருமாள் என்று சொல்லப்படுகின்ற திரைப்படத்தில் அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் அந்த காரு முன்னாடி காருடைய பேனட்ல ஏறி கல்லை அப்படியே ஓங்குவான் ஹீரோ. அவன் மேலே போகிறதுக்கு அவ்வளோ கடும் கோபங்கள் இருக்கும் அந்த ஹீரோவுக்கு. கல்லை ஓங்குவான், கல்லை ஓங்கிட்டு அந்த கல்லை போடாமல் அப்படியே கீழே போட்டுட்டு, உன்னை விட நான் எதுலடா குறைஞ்சு போயிட்டேன், உன்னோட நான் எதுலடா குறைஞ்சு போயிட்டேன், உனக்கு நான் நிகர்றா, உனக்கு நானும் சமண்டா, எல்லாருமே சமண்டா அப்படின்னு சொல்லி நிறுவதான் மாரி செல்வராஜ் அவருடைய திரைப்படத்தில் பரியேறும் பெருமாள் திரைப்படத்தில் வந்த காட்சி. ஸோ மாரி செல்வராஜ் அவருடைய ஐடியாலஜியுமே என்ன? உனக்கு நான் நிகர், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். தலித் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? உனக்கு நான் சமன்ற நிறுவ தானே. ஸோ pa ranjith அவர்களுமே அந்த ஐடியாலஜி தானே போகிறாரு, அதே மாரி செல்வராஜ் அவர்களுமே அந்த ஐடியாலஜி தானே போகிறாரு. இதுவே வந்து நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan எடுத்துங்க, அவருமே சேம் ஐடியாலஜி. அவர் எங்கேயுமே சுயசாதி பெருமைகள் வந்து பேசுறது கிடையாது. இப்போ ஒரு மனிதன் வந்து என் ஜாதி உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்கிறான் அப்படின்றாலே அந்த இடத்துல என்ன நிறுவப்படுகின்றது அப்படின்னா, என் ஜாதி உயர்ந்த ஜாதின்னு சொல்றதா இருந்தா பக்கத்தில் இருக்க என்ன கேட்பான், ஏ ஓன் ஜாதி உயர்ந்த ஜாதியாக இருந்தால் என் ஜாதி உயர்ந்த ஜாதி தான்டா அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து ஒருத்தன் வந்து எவன் ஒருவன் தன்னுடைய சுயசாதி பெருமைகளை பேச ஆரம்பிச்சு அதன் மூலமாக உன்னோட நான் உயர்ந்த ஜாதி என்று நிறுவுவதற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கானோ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இந்த சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை வந்து உடைபட ஆரம்பிக்கின்றது. ஸோ அதனால தான் வந்து pa ranjith நினச்சிருந்தாருன்னா வந்து அவர் சார்ந்த சமுதாயம் தானே உயர்ந்த ஜாதின்னு காட்டிருக்கலாம் இல்லையா?
உனக்கு நான் நிகர் கிடையாதுன்னு, உனக்கு நான் நிகர்னு சொன்ன pa ranjith அவர்கள் உனக்கு நான் நிகர் கிடையாது, உன்னை விட நான் உயர்ந்த ஜாதி அப்படின்ன மாதிரி அந்த சிந்தனையை விதைச்சிருக்கலாம் இல்லையா? இல்லை, அப்படி விதைக்கலை. காரணம் என்ன அப்படின்னா, நீ நானும் சமம்டா, அவ்வளோதான்டா, பிறப்பால் அனைவருமே சமந்தாண்டா அப்படின்ற மாதிரி அந்த ஐடியாலஜி நிறுவுறாரு. மாரி செல்வராஜ் அவர்களுமே அந்த ஐடியாலஜி நிறுவுறாரு. ஸோ முனைவர் தொல் thirumavalavan அவர்களுமே உனக்கு நான் சமம், அவ்வளோதான். ஒரு பேட்டியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருவன் வந்து பொருளாதாரத்தில் என்னோட உயர்ந்தவனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஏன்னா வந்து அது வந்து ஒரு விசிபிளே தெரியுது, பொருளாதாரத்தில் அவன் உயர்ந்தவன் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ பொருளாதாரத்தில் என்னோட ஒருவன் வந்து உயர்ந்தவனாக இருக்கலாம், கல்வியில் என்னோட ஒருத்தர் வந்து உயர்ந்தவனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஆனால் ஒருபோதும் பிறப்பால் என்னை விட உயர்ந்தவனும் கிடையாது, என்னை விட தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு சொல்லியிருப்பாப்புல. அந்த தாழ்ந்தவன்ற வார்த்தை முக்கியம். என்னோட உயர்ந்தவனும் கிடையாது, என்னோட தாழ்ந்தவனும் கிடையாது அப்படின்ற மாதிரி இரண்டு ஐடியாலஜியுமே சேர்த்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ இந்த ஐடியாலஜி தான். ஸோ மாரி செல்வராஜ் அவர்கள், அதே மாதிரி pa ranjith அவர்கள், அதே மாதிரி முனைவர் தொல் thirumavalavan அவர்கள், இவங்க மூணு பேர்த்தையுமே இணைக்கின்ற ஒரு மைய புள்ளி எதுன்னு பார்க்குறப்ப உனக்கு நான் சமம், உனக்கு நான் நிகரானவன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜி தான். ஸோ இந்த ஐடியாலஜியில் இருப்பதன் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து மாரி செல்வராஜ் அவர்களுமே ஒரு புகழின் உச்சாணி கொம்புல கொண்டு போய் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதே மாதிரி pa ranjith அவர்களுமே என்ன பண்ணியிருக்காரு, புகழின் உச்சாணி கொம்புல கொண்டு போய் அவர் வந்து புகழ் தள்ளியிருக்காரு. ஸோ இந்த மூணு ஐடியாலஜி ஒன்றா இருப்பதன் விளைவாக தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. ஸோ தேர்தல் வேறு வருது. இந்த தேர்தல் நேரங்களில் இந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்குது? முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் கண்டிப்பாக நம்மள இந்த தேர்தலை வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற வேண்டும். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இந்த சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை இந்த சமூகத்தில் விதைப்பதற்காக அவங்க கண்டிப்பான முறையில் அரங்கேற்றம் வந்துதான் ஆகணும். அதாவது கட்சி எல்லா இடங்கள்லையுமே வெற்றி பெற்று தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்க கொண்டிருப்பதன் விளைவாக தான் தேர்தல் நேரம் கூட பார்க்காம கூட, ஏன்னா இவங்க தேர்தல் நேரத்தை இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிறதாக இருந்தால் அந்த கருத்துக்கள் எல்லாமே எப்படி கன்வெர்ட் ஆகணும், வாக்கு வங்கியாக தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ வாக்கு வங்கியாக கன்வெர்ட் ஆகும்னு தெரிந்திருந்த போதிலும் கூட இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி என்ன காரணம்? வாக்கு எப்படியாச்சும் வந்து ஒரு வெற்றி பெற வைங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லுவதாக அர்த்தம். இனி வரப்போகும் காலங்களில் கண்டிப்பான முறையில் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டுமே சப்ரஸ்ட் பீப்புள் என்று சொல்லப்படுகின்ற, அது ஒடுக்கப்படும் சொல்ல, சப்ரஸ்ட் பீப்புள் அந்த மக்களுக்கு வந்து அவங்க மட்டுமே வந்து கலங்கரை விளக்கம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.